ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஷாப்பிங் ஹால் தான் பார்க்க போகிறோம். எங்கே போயிட்டுருக்கோம் கார்லன்னு பார்த்தீங்கன்னா சேலம் இளம்பிள்ளைக்கு தான் வந்து ஷாப்பிங் பண்ண போயிட்டுருக்கோம். வீடு கிரகப்பிரவேசத்துக்காக சாரீ வாங்கலாம்னு சொல்லி போயிட்டுருக்குறோம். அது வந்து என்ன கடைன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏறினதுல இருந்து இறங்குற வரைக்கும் வீடியோ எடுத்து வச்சுக்கிறேங்க. அது சொன்னா
பட்டில் இருங்க, அவங்க அப்பா கிட்டவ.
அதுதான் என்னடா கார் ஓட்டுறீங்க, தலைவலி வந்துருச்சு. ஃபோன் பண்ணடா முப்பத்தஞ்சுக்கு.
எது பார்த்தாலும் நல்லா இருக்கு. ம்
என்ன மாதிரி சரி பார்க்குறீங்க? எந்த மாதிரி கொஸ்டின் பார்க்குறீங்க?
பார்க்குறோம், பட்டு சாரீஸ் தான் பார்க்குறோம்.
அளவுக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு.
இங்கே பாருங்க, இங்கே.
இந்த ஒரு நிமிஷம் போன் அடிக்கிறேன்.
ஏ அதுக்கு இது இல்லை,
ஏ இந்த பாரு எவ்வளோ அழகா இருக்குது.
இது மெட்டீரியல் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. ஆ இதுதான் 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 சூப்பர் சூப்பர்ல. இது செம்மையா இருக்கு. இது
எதுமா அது எதுன்னு அவங்கள காட்ட சொல்லுங்க, எடுத்துட்டு நம்ம ரேட் கேட்டுக்கலாம்.
இங்கே பாருங்க எப்படி தெரியுது பாருங்க.
நேற்று தான் காலையில தான் வந்துச்சு காப்பி இருக்கு.
இந்த இதுல ஃபுல்லா
நீங்க எந்த டிசைன் வேணும்னு சொல்லுங்க, நாங்க இப்போ நீங்க எதுன்னு சொல்லுங்க. இது பத்தாயிரத்தி எழுநூறுவா. பிளவுஸ் பிளைனா வருமா?
அது அப்படி வந்தாதான் பட்டு புடவை.
பட்டு சாரி
எல்லா பட்டு புடவையிலையும்
நல்லா இருக்குல்ல, பிரைட்டா இருக்கு.
இது என்ன நல்லா இருக்கு.
அது தூரத்துல பார்க்க நல்லா இருந்துச்சு. நான் ஏன் வந்தேன், கிட்ட வந்து பார்த்தா நல்லா இல்ல.
இது வேணா கூட நல்லா இருக்கு. ஆ காமிங்க காமிங்க.
எவ்வளோக்கா இது? இது ரெண்டாயிரத்தி ஐநூறு.
இப்ப அவங்க பார்த்தாங்களே அந்த மாதிரி கொஞ்சம் காமிங்க.
இது
டேய் இது இது ம்.
சாதிக்கு கருப்புக்கு கருப்புக்கு எல்லாம்
அவங்க வயசு பொண்ணு. இல்ல இல்ல இது ம்.
மொத்தம் இப்ப எத்தனை எடுத்து வச்சீங்க? ரெண்டா?
அதான் சொன்னேன், இந்த கலர் காம்பினேஷன் அப்படி. இதுலதான் உண்மையான கலர் தெரியுது பாருங்க. Sandal colour with sky blue நல்லா தெரியுது பாருங்க. ஓ முந்தி கூட சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. பிளவுஸ் சூப்பரா இருக்கு. அந்த கிரீன் பார்த்தோம்ல, அந்த பேட்டர்ன்.
ம் நல்லா இருக்கு.
எனக்கு இல்லைங்க, எங்க நாத்தனார், எங்க நாத்தனாரோட பொண்ணுங்க, அவங்களுக்கு. இந்த கலர் காம்பினேஷன்ல நம்ம எடுத்தோம், எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
அதுதான் ஃபர்ஸ்ட் செலெக்ஷன் பண்ணதுன்னு நினைக்கிறேன் நம்ம.
இதுவும் பார்த்துட்டோம் தானே, வாங்கிட்டோம். அது எல்லோல தான் அக்கா.
அந்த எல்லோ கலர்.
இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி கோடு போட்டுருக்குங்க. இதுல வந்து பொருள் வந்து இங்க பாருங்க,
நீங்க எந்த என்ன ஸ்டேஜ்னு நீங்க பாத்து
அது நல்லா புடவை நல்லா ரஃப்பா இருந்துச்சு. இது கொஞ்சம் வளவலன்னு தொல தொலன்னு போற மாதிரி இருக்கு. புடவை கரெக்டாக ஸ்டிஃபாக நிற்கணும்.
ஆ
பையன் தொல தொலன்னு போற மாதிரி இருக்கு.
வாங்கிட்டு வராங்கன்னா கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
ஆ ஓகே, நீங்கள் போங்க, நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு வாங்க.
இதெல்லாம் நல்லாவே இல்லை. இதெல்லாம் எவ்வளோ சொன்னாங்க?
தெரியலையே, இன்னும் சொல்லலையே.
It's okay, it's okay. நீங்க பொறுமையா இது பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மெட்டீரியல் எப்படி இருக்கு?
தொலை தொலை தொலைன்னு இருக்கு.
இப்படி இருக்கக்கூடாது மெட்டீரியல்.
ம்
சரி, இந்த மாதிரி சாஃப்ட் சில்கில் எவ்வளோ ரேஞ்ச் வரும் அது?
இதுல எது எடுத்தாலும் ஐநூத்தம்பது ரூபா.
நீ அலிசே, அத்தைக்கு ஒரு நல்ல புடவை எடுத்து கொடு. புடவை எடுத்து கொடுறீங்கன்னா சிரிக்கிறா.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
பார்க்கும்போது வேற மாதிரி தானே ஃபோனில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த பேட்டர்ன்.
கீழ ஆ அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது
பார்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆ இருங்க, இது வைக்கிறேன். இதில் கலர்ஸ்
ம் இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கா?
கிரே கலர்
சரி, இதில் கலர்ஸ் காமிங்க கொஞ்சம். நல்லா இருக்கு டிஃப்ரெண்ட்டாக.
எல்லோ எனக்கு பிடிச்சது, பார்டர் எனக்கு பிடிக்கல. புடவை செம்மையா இருக்கு. இங்க பாருங்க,
ரெகுலர் யூஸ் தான்,
பண்ண முடியும்.
ஆனால் பிளாக் மாதிரி ஆயிடும்ல. ஆ ஆ
சூப்பரா இருக்கும். காட்டன் சூப்பரா இருக்கும் கலர்.
இதுவும் கூட நல்லா இருக்கு. இது கூட நல்லா தான் இருக்கு. நல்லா இருக்கு தானே? செம்ம கான்ட்ராஸ்ட். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் அவ்வளோ சீக்கிரம்
அந்த நடுவில் பார்டர் தான் ஹைலைட்டாக இருக்கு.
இதுதாங்க. இதுவா இந்த வீவிங்கா? இது நல்லா இருக்கும். இந்த பேட்டர்ன் நல்லா இருக்கும். ஆ கட் பண்ணிடுங்க, வேற எதுனா பார்க்கலாம்.
ஓய்
ஆனால் இதில் நல்லா பிரைட்டாக தெரியுது. நல்லா தெரிஞ்சுதானே? ஐயோ, இது நல்லா தெரியுது தானே? ஆ சரி, இப்போ எல்லாம்
வாங்க, ஓனருக்கு பதிலாக வீட்டுக்கு.
ஓகேவா? ஆன் பண்ணால வீடியோ?
கிட்ட போடா, இன்னும் கிட்ட போ, இன்னும் கிட்ட போ, அத்தை கிட்ட.
ஆ தந்துட்டேன். அம்மா நீங்க சாரி போட்டுருக்கு.
ஆ போ கிட்ட.
இது வந்து என்ன கலர் இது? நாகக்கலர், வாடாமல்லி கலரா?
வாடாமல்லி
நல்லா இருக்கா?
வாடாமல்லி தான். இன்னும் கிட்ட போ.
தெரியுதா நல்லா?
மொத்த மூஞ்சி தர புடவை மட்டும் எட்டலாம், மூஞ்செல்லாம் தெரிய வேணாம்,
மூஞ்சி தெரியல போதும் தங்கம்.
புடவை மட்டும் எட்டலாம்.
புடவை மட்டும் எடுத்தா போதும். ஆ இருங்க, அதுக்கு
நாங்க வந்ததுக்கு முன்னாடியே அது இருக்கு.
நல்லா இருக்கா?
அப்படிதானே சொல்ல வரீங்க? அது அந்த போன் வர கொடுக்குறாங்க பிரியா.
யா பிரியா பிரியா ஓ பிரியா.
இல்ல அவ இல்ல, நீங்க நல்ல கஸ்டமர், இதை
அத்தைக்கு திரும்பி பாருங்க.
ஆ
ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்கல்ல.
ஓகேவா? பூச்சி
அவருக்கு வேலை கட்டியே இருக்கிற ஐபிஎஸ் அவன்.
சூப்பர் செல்லம், சூப்பர் செல்லம், சூப்பர் செல்லம். வேலை செய்தா சூப்பர்.
அத்தா அத்தா
சாப்பிட்டீங்களா?
அத்தா இங்க பாருங்க அத்தா.
Thank you.
Okay okay. என்ன உண்மையாவே முடிச்சிட்டிங்களாமான்னு கேட்குறாரே.
அண்
மயில் சரின்னு சொல்லி நாங்கள் ஆல்ரெடி யூடியூப்ல பார்த்துட்டோம்.
அக்கா அது இதுதான்க்கா.
அதை காட்டுங்க உங்களுக்கு. இல்லை ஒரு நிமிஷம் அதை காட்டுங்க.
அது புடவையே வேற மாதிரி நல்லா இருக்குதானே? பிரைட்டா.
மூணு படம் இருக்குங்க்கா இதுல.
எவ்வளோ ரேட்டு இது?
ஆயிரத்தி ஐநூறுபா. சரி, ஒரு மணி நேரம் கழிச்சு வரியா?
இது எப்படி இருக்கு? அது நல்லா.
ஒரு நிமிஷம்.
பார்டர்லெஸ்.
இது வந்து இது இல்லைம்மா, முந்தானை.
இது முந்திக்கா.
ஆ முந்தி. புடவை மட்டும் கொஞ்சம் திருப்பு. ப்ளவுஸ் காட்டுமா?
ஏய் செம்மையா இருக்கு. ஒரு போட்டோ ஒரு வீடியோ.
பேசுங்க.
ஆ வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். பேசம்மா, நீ தானே சொன்னீங்க வீடியோ எடுன்னு.
என்ன பேசுறது?
அக்கா, நீ பேக்கோட அதுக்குள்ளேயும் வீடியோ எடுத்துக்கணுக்கா. பேக் நீங்க வாங்குற மாதிரி.
அதானே.